സീക്രട്സ് ഭാര തമിഴ് ചേനലിലേക്ക് മീണ്ടും അനവരെയും വരവേലിക്കേൻ ഇമയ ഗുരുവൻ ഇതയസിയുടെ ഒരു യോഗിയൻ സ്വയച്ചിത ശ്രീയം എപ്പിസോഡ് ഇരുപത്തി ഐത് തോളിൻ മടമും മല മനിതനും മധു നാളെ മറുനാൾ വടക്ക് ദിപത്തിൽ ഇരു തോളിൻ മടത്തു പുറപ്പെടുക என்று பாபாஜி ஒரு மாலை பொழுதில் திடீரென்னு கூறியதும் மிகுந்த உற்சாகம் அடைந்தேன் மறுநாள் காலையில் பத்ரிநாத் கோவில் குருவான ராவல்ஜியை சந்திக்க புறப்பட்டோம் பாபாஜியுடன் என்னை ராவல்ஜி பார்க்க நேரிடும் போது அவரது மனநிலை எப்படி இருக்கும் என்று யோசித்தவாறு இருந்தேன் ஆனால் அங்கே எனக்கு மிகப்பெரிய பெரிய அதிசயம் காத்திருந்தது ராவன்ஜி பாபாஜியை உடனே எழுந்து நின்று கூப்பிய கரங்களுடன் நமஸ்தே சுவாமி வாருங்கள் என்று மலையாள மொழியில் கூறினார் பின்னர் அவர்கள் இருவரும் வடக்கு திருவனந்தபுரத்து சுத்த மலையாள மொழியிலேயே பேச்சை தொடர்ந்தனர் எனது காதுகளையே என்னால் நம்ப முடியவில்லை பாபாஜி மலையாளியை போல இல்லாமல் காஷ்மீரத்தை சேர்ந்தவர் போல காட்சி அளித்தாலும் எப்பொழுதும் என்னிடம் மலையாள மொழியில் பேசியதே இல்லை ஒருவேளை அவர் கேரளக்காராக இருக்கலாமோ என்று யோசித்தேன் அவரை திருவனந்தபுரத்தில் தானே முதன் முதலாக சந்தித்தேன் ராகுல்ஜி இந்த இளைஞனிடம் புண்ணிய யாத்திரை ஸ்தலங்களில் நிறைந்திருக்கும் திருட்டு உருமாக்களை பற்றி எச்சரித்தேன் திரும்ப சென்று ஏதாவது உபயோகமுள்ள வேலையை செய்யுமாறு கூறினேன் ஆனால் எப்படியோ அவன் உங்களை சந்தித்து விட்டதற்கு கடவுளுக்கு நன்றி அல்லது நீங்கள்தான் அவனை கண்டுபிடித்தீர்களோ சாமி என்று கூறினார் எங்களுக்கு இடையே பழைய தொடர்பு இருக்கிறது என்று கூறினார் பாபாஜி நீங்கள் இவனிடம் பேசியது குறித்து மகிழ்ச்சி அடைகிறேன் நாளை காலை நாங்கள் தோழி மடத்திற்கு புறப்படுகிறோம் உங்களிடமிருந்து ஒரு சிறிய உதவி தேவைப்படுகிறது என்றார் உங்களுக்காக எந்த சேவையும் செய்ய தயார் என்றார் ராகுல்ஜி அன்றைய இரவு வியாசர் குகையில் தங்கி காலை புலர்ந்ததும் மன கால்வாயை நோக்கி பயணமானோம் எங்களுடன் நேபாளத்து சமையல்காரரும் கூலியுமான பக்தி ஹப்பதூர் என்பவர் வந்தார் அவர் என்னை விட சற்று வயதான திடகாத்திரமான இளைஞர் திபெத்திய மனா கிராமத்து ஊர் தலைவரால் கொடுக்கப்பட்ட ஒரு சிறு குதிரை இருந்தது வியாபாரி ஒருவர் மூன்று பேர்கள் தாங்குவதற்கான ஒரு கூடாரத்தை கொடுத்திருந்தார் அதையும் கம்பளி துணிகள் கொண்ட பைகளையும் உணவு சமைக்க தேவையான அடுப்பையும் சில பாத்திரங்களையும் பயணத்திற்கு தேவையான இதர சாமானங்களையும் அந்த குதிரையே சுமந்து வந்தது ராவல்ஜி அன்புடன் கொடுத்திருந்த பணத்தையும் வைத்திருந்தேன் அடர்த்தியான காஷ்மீர் உடல்களையும் கம்பளி குள்ளாவேயும் கால் உரங்களையும் ஆட்டு தோலினால் செயல்பட்ட காலணிகளையும் அணிந்திருந்தேன் பாபாஜியோ எப்பொழுதும் போல ஒரு பருத்தி துணியினை தன் மேல் சுற்றி கொண்டு ஒரு கேன்வாஸ் காலணிகளை மட்டும் அணிந்திருந்தார் ஃபத்தே பகதூர் மிகு மிருதுவான கம்பளி ரோமங்களால் தையப்பட்ட அடர்த்தியான கோட்டை அணிந்து அடர்த்தியான தோல் காலணிகளை அணிந்திருந்தார் அவர் பல இந்திய திபெத்திய வியாபாரிகளுடன் பல முறை அவருக்கு வழி தெரியும் என்றும் கூறினார் பாபாஜி அவரிடம் வழியை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்றும் தானே பல முறை அந்த வழியில் பயணித்திருப்பதாகவும் கூறினார் இந்த புராதன பாதையில்தான் ஸ்ரீராமன் பாண்டவர்கள் சுகதேவ் போன்ற பல பெரிய ரிஷிகள் பயணித்து கைலாஷ அடைந்தனர் கைலாஷிற்கு போய் சேர எவ்வளோ நேரமாகும் என்று பாபாஜியை கேட்டேன் பாபாஜி முதலில் தோழி மடத்திற்கு செல்வோம் பிறகு கைலாஷ் செல்வதை பற்றி முடிவு செய்வோம் என்றார் இந்த வார்த்தைகள் ஒரு கெட்ட சகுனம் போல இருந்தது தோழில் மடத்தில் நான் கடுமையாக நோயினால் பாதிக்கப்பட்டதால் திரும்ப வேண்டியதாயிற்று நாற்பது வருடங்கள் கழித்துதான் கைலாஷிற்கு செல்லும் ஆசை பூர்த்தியானது சரஸ்வதி நதியும் அலகநந்தா நதியும் சங்கமிக்கும் கேசவ் பிரயாகிலிருந்து கரை ஓரத்திலேயே வடக்கு நோக்கி பயணித்தோம் பாதை கடினமாக இருந்தது கடும் குளிராகவும் இருந்தது ഒരു നാളേ പത്ത് കിലോമീറ്റർക്ക് മേലെ നടക്ക മുടില്ല ഉണവ് പ്രചനയായി ഇല്ലേ അത്തേ പഹദൂർ ചപ്പാത്തിയെയും ഉരുളക്കിഴങ്ങയെയും എരിവായ് അടുപ്പിലേ സമയത്ത് തന്നാജിയ വിശേഷ പ്രാണായാമം നാൽ ഏറുംപൊരു കാറ്റിനിൽ ഏർപ്പെടും പ്രാണവായു തട്ടുപാടിനെ സമാലിക്ക ഉദവിയാത്തത് ഇരവൽ നാങ്കൾ മൂവരും വിശാലമായ കോടാരത്തിലേ ഉറങ്ങിനോം മലപ്പാത മുടാത്ത അളവ് കഠിനമാരുന്നത് വ്യാസർ ഗുഹയ്ക്ക് അപ്പുറം പാതയേ ഇല്ല കക്കളിനൂടെയും പെരും പാറുകളിനുടേയും പനി കുവിയലുകളുടെയും പാത അമിത്ത് സെൻട്രോം സരസ്വതി നദിയെ തുടർന്ന് സെൻട്രോം சுற்றிலும் இருந்த பனி படர்ந்த மலைகள் எங்களை பார்த்தவாறே உடன் வந்தன சரஸ்வதியின் பல உபநதிகள் பனியால் உறைந்திருந்ததால் அவைகளை மிகுந்த சிரமத்துடன் கடந்து செல்ல வேண்டியதாயிற்று பத்ரிநாதிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தூரம் பாதை மிகவும் கடினமாக இருந்தது பனியால் மூடப்பட்டு மிகவும் வழவழப்பாக இருந்தது சில இடங்களில் ஃபத்தே தன்னிடமுள்ள தோண்டியினால் பணியினை அப்புறப்படுத்த வேண்டியிருந்தது நாங்கள் மனா கால்வாயை பகுதியை நோக்கி சென்று கொண்டிருந்தோம் அது கடல் மட்டத்திலிருந்து பதினெட்டாயிரம் அடி உயரத்தில் இருக்கிறது தேர்ந்த மலையேறும் நிபுணர்கள்தான் அதில் ஏறுவதற்கு முயற்சி செய்வார்கள் முன்னோர்கள் காலத்திலிருந்து உபயோகத்தில் இருக்கும் மனா கால்வாய் பாதை எங்கள் எதிரே வெள்ளியே புடம் செய்தது போன்ற தகத்தகவென்று மின்னியது நீலமலை ஒன்று தென்பட்டது ஒரு காலத்தில் அந்த நீலமலையில்தான் பெரும் யோகி ககபூஷானந்தா தங்கியிருந்தார் என்று பாபாஜி கூறினார் பதினொன்றாவது நாள் இரவு மணா கவாயிலிருந்து ஏறத்தாழ பன்னிரண்டு கிலோமீட்டர் கீழே எங்கள் கூடாரத்தை அமைத்தோம் என்னுடைய சிறிய உதவியுடன் வத்தே பகதூர் ஒரு சிறிய துனியை கூடாரத்தின் வாசலில் ஏற்றி வைத்தார் பாபாஜி வலது கரத்தினால் தோனியை சுற்றி ஒரு வளையத்தை வரைந்தவுடன் அந்த தோனி அத்தனை குளிர்காற்று வீசி கொண்டிருந்த அணையாமல் பாதுகாப்பாக சில மணி நேரங்கள் எரிந்தவாறே இருந்தது அன்றைய இரவு மிகுந்த கலப்பாய் இருந்தபோதும் தூங்குவதற்கு முன்னால் பாபாஜியிடம் நீங்கள் கேரளாவை சேர்ந்தவரா பாபாஜி என்று கேட்டேன் இல்லை ஆனால் கேரளாவில் நிறைய சுற்றுப்பயணம் செய்திருக்கிறேன் மறுபடியும் உன்னிடம் தொடர்பு கொள்வதற்காக திருவனந்தபுரம் வந்திருந்தேன் அப்போது கோவளம் கடற்கரையில் அருகில் இருக்கும் அகஸ்தியர் குகைக்கு சென்று விட்டு திரும்பி கொண்டிருந்தேன் குருவாயூருக்கும் சபரிமலைக்கும் கூட சென்றிருக்கிறேன் என்றார் எனது கேள்விக்கு நீங்கள் பதில் தரவே இல்லையே பாபாஜி என்று கேட்டேன் ராகுல்ஜியுடன் கேரளக்காரே போல மலையாளத்தில் பேசினீர்கள் ஆனால் என்னிடம் ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லையே நீ என்ன நினைக்கிறாய் என்று எனக்கு தெரியும் என்றார் பாபாஜி ஒரு புன்னகையுடன் பாபாஜி எல்லாம் அறிந்த ஒரு சர்வலோக ஞானியாகத்தான் இருக்க வேண்டும் அவருக்கு எல்லா விஷயங்களும் தெரிந்திருக்கிறது என்று தான் அந்த சமயத்தில் நினைத்தேன் என் மனதை புரிந்து கொண்ட பாபாஜி உண்மை என்னவென்றால் புத்தி புத்திகூர்மையுடன் இருக்கக்கூடிய எந்த மனிதனாலும் எல்லாம் அறிந்து சர்வஞானியாக இருக்கவே முடியாது ஆனால் இன்னொரு மனிதனின் மனதுடன் தேவைப்படும் பொழுது இணக்கமாகும் சக்தியே முயன்று அடையலாம் அப்படி அடைந்த அறிவே தற்காலிகமாக சில பணிகளுக்காக பயன்படுத்தி கொள்ளவும் செய்யலாம் நான் மலையாள மொழியில் பேசியதும் அப்படிப்பட்ட திறமையை நடைமுறையில் நிகழ்த்தி காட்ட முடியும் என்பதை காண்பிப்பதற்காக தான் இப்பொழுது நீ தூங்கு நாளை கடுமையான பயணம் இருக்கிறது மணிப்பூரக மையத்தில் உள்ள அக்னியே ரங் பீஜாட்சர மற்றும் விசேஷ தும்மோ பிராணாயாமத்தின் மூலம் தூண்டிவிட்டு நாபிக்ரியாவை தீவிரமாக செய் அதன் மூலம் உடல் தேவையான வெப்பத்துடன் இருக்கும் பாபாஜி அருகில் இருக்கும் பொழுதே உறக்கத்தில் ஆழ்ந்துவிட்டேன் அடுத்த நாள் காலை அந்த பாதையின் உச்சிக்கு ஏற ஆரம்பித்தோம் சுற்றியுள்ள எல்லா இடங்களும் மெதுவாக நகரும் பனிப்பாறைகளாகவும் உறைப்பனியால் மூடப்பட்ட பெரிய கற்பாறைகளாகவும் தான் இருந்தது எனக்கு பயங்கரமான தலைவலியும் வாந்தி வருவது போன்ற உணவும் இருந்தது பிராணவாய் குறைவாக இருப்பதனால்தான் அப்படி இருக்கிறது என்று பாபாஜி கூறினார் மிக அனுபவப்பட்ட நேபாளி சுமையான ஃபதே பகுதூரும் மிகுந்த தலைவலியால் அவதிப்படுவதாக முறையிட்டார் பாபாஜி எங்களை நாக்கை வெளியே துருக்கி நாய சுவாசிப்பது போன்ற பயிற்சியை செய்யுமாறு அறிவுரை கூறினார் வெகு விரைவிலேயே அழகான நீல மலையை கடந்தோம் சில மணி நேரங்களில் நாங்கள் மனா கால்வாயின் உச்சியை அடைந்தோம் எங்களுக்கு பக்கத்தில் உறைந்து போன தேவசரஸ் ஏரி இருந்தது அது கடவுளின் ஏரி என்று அழைக்கப்பட்டது பாபாஜி எங்களே சில நிமிடங்கள் அமர்ந்து தியானம் செய்ய சொன்னார் எனக்கோ எதில் தெரிந்த காட்சி தெய்வீகமாக இருந்தது இமயமலையின் அற்புதமான பணிபடர்ந்த சிகரங்கள் சூழ்ந்திருக்க சிறந்த மார்புடன் திறந்த மார்புடன் குரு அசையாமல் நேராக பத்மாசனத்தில் அமர்ந்திருந்தார் കണുകളെ മൂടി കടുകൾ പോലെ എതിരെ അമർത്തിരുന്ന വാറേ നെത്ത് ധ്യാനം ചെയ്ത എന്തോളെ എന്താ കൺകളാൽ ഞാൻ ദശിക്കേ ഒരു അസാധാരണമാണ് വിഷയം നടന്നത് തലവെലി മറന്നുവിട്ടത് ഒരു അമേതി എൻ ആത്മാവിൽ മിതന്നത് കടുമയാണ് കുളിക്ക് ബതിലായി ഇതമായ ഉഷ്ണം പരവിയത് ഒരു ചില നൊടികൾക്ക് ഞാനും ബാബാജിയും ഇരണ്ട് വെറു മനീതരല്ല ഇരുവരും ഒരുവരെ എപത് പോലെ തോന്യത് മിതപ്പതുപോലെ ഉണർന്നേൻ കണകളെ തറന്ന് കൊണ്ട് താൻ ഇരിക്കുന്നോ എന്ന് പാർത്തേൻ ഇല്ലേ ആണോ അത് ആൾനില ധ്യാനം മറന്നുവിട്ടിരുന്നത് ബാബാജി ഇപ്പോഴത്തെ ഇതുപോലും അവസരപ്പെടാം എന്ന് പുന്നകയുടൻ കൂറിനാ பத்தே பகதூர் என்னை சோட்டா யோகி என்று சொல்லி சிரித்தார் இந்திய எல்லை முடிந்து திபத்திய எல்லை ஆரம்பித்தது மலையின் மறுபகுதியை நோக்கி இறங்க ஆரம்பித்தோம் குளிர் அதிகமாகியது எங்கே பார்த்தாலும் பனி மழையை தவிர பெண்களே சுத்தி ஒன்றுமே இல்லை மூன்று பேரும் குதிரையுடன் திபெத்திய சமவெளியை அடைந்தோம் பூமி சிவப்பாக இருந்தது பணியில் நடக்க அவசியமில்லாமல் போனது அன்றைய இரவு ஒரு புல்வெளியில் கூடாரம் அமைத்து தங்கினோம் அங்கே காட்டு குதிரைகள் அந்நியர்களுக்கு பயப்படாமல் மேய்ந்து கொண்டிருந்தன பல நாட்களுக்கு பிறகு தோனி ஏற்றப்பட்டது ஒரு மணி நேரம் தியானம் செய்த பின்னர் அருமையான சப்பாத்தியையும் உருளைக்கிழங்கு கறியையும் தயாரித்து கொடுத்தார் அருகில் ஒரு நீரோடைய கண்டுபிடித்து அதிலிருந்து நீர் கொண்டு வந்து கடு தேனி தயாரித்து அதை அருந்தியவாறே சந்தோஷமாக பேசிக்கொண்டிருந்தோம் நட்சத்திரங்கள் ஒழிப்பொழிந்து கொண்டிருந்த இரவு அருகில் மூர்க்கமான கர்ஜனைகளின் சத்தம் கேட்டு திடீரென விழித்து கொண்டேன் தூங்கு என்ற பாபாஜி அங்கே பனி சிறுத்தை குதிரைகளை வேட்டையாடி கொண்டிருக்கிறது நீ கொஞ்சம் கூட பயப்பட தேவையில்லை குதிரைகள் பரிதாபமாக கனைந்து பிறகு அமைதியாகிவிட்டன பனி சிறுத்தை தனது உணவை ரசித்து சாப்பிட்டதன் திருப்திகரமான உருமலைகளையும் கேட்டோம் மறுபடியும் தூங்கி போனேன் மறுநாள் காலையில் நாங்கள் தோலின் மடத்தை நோக்கி பயணமானோம் மகிழ்ச்சியான ஆறு நாள் பயணத்திற்கு பிறகு தோலின் மடத்தை வந்தடைந்தோம் பத்ரிநாதிலிருந்து இருபத்தோரு நாட்கள் இந்த பயணத்தை முடித்திருந்தோம் முதன் முதலில் கண்களுக்கு தன்பட்டது பிரமாண்டமான புத்தரின் சிலைதான் அந்த மடாலயம் எந்த அளவு உயரமாக இருந்ததோ அந்த உயரத்திற்கு புத்த சிலையின் தலையும் இருந்தது எங்களது ஊடாரத்தை மடத்தின் அருகில் அமைத்துக்கொள்ள அனுமதி தந்தார்கள் பாபாஜி மடாலயத்தை சுற்றி காண்பித்தார் பல இந்து தெய்வ சிலைகள் அங்கே இருந்தன பெண் தெய்வ சக்தியின் பயங்கர வடிவமான பத்ரகாளியின் சிலையும் இருந்தது அந்த மடையாளம் அந்த மடாலயத்தை பார்த்து கொள்ளும் லாமா தோலின் மடம் தான் முதலில் பத்ரிநாத் கோவிலாக இருந்ததாகவும் இங்கே வருவது மிகவும் கடினமாக இருந்ததனால்தான் தற்போதைய பத்ரிநாத் கோவில் கட்டப்பட்டதாகவும் கூறினார் உயர்நிலை லாமாவான மடாதிபதி ரிங்போச் அவர்களை பார்க்க நாங்கள் அழைத்து செல்லப்பட்டோம் ரிங்போச் அவர்களுடன் பாபாஜியும் பரஸ்பரம் மிகுந்த மரியாதையுடன் அளவலாவினார் அவர்கள் இருவரும் திபெத்திய மொழியில் பேச ஆரம்பித்தனர் நான் இந்த முறை அதை பார்த்து அதிர்ஷ்டப்படவில்லை அவர்கள் பேசி முடித்த பிறகு திபெத்திய முறையப்படி நாக்கினை வெளியே துருத்தி அவர் முன் மண்டியிட்டேன் ரீன் அவர்களும் என்னை ஆசிர்வதித்தார் மடாலயத்தில் பத்து துறவிகள் தங்கியிருந்தனர் ஒரு பெரிய சமையலறை இருந்தது ஆனால் பாபாஜி ஃபத்தே பகதூரை கொடாரத்திலேயே சமைக்க சொன்னார் உணவிற்கு பிறகு அன்றைய இரவு எனக்கு நாத்தன் குழுவினருக்கான நீச்சை தருவதாக பாபாஜி கூறினார் நான் காது குறு துளை செய்து கொள்ள வேண்டியதில்லை ஆனால் காதில் செம்பு வளையங்களை இமயமலையில் இருக்கும் வரை அணிந்து கொண்டிருக்க வேண்டும் சமவெளிக்கு திரும்பிய பிறகு அதனை எடுத்துவிட வேண்டும் என்று சொல்லப்பட்டது அன்று இரவு தூணிக்கு முன்னால் அமர்ந்தவாறு நாது வழி முறையினருக்கான இரகசிய மந்திரம் உபதேசிக்கப்பட்டு தீட்சை அளிக்கப்பட்டேன் பாபாஜி எனது காது ஜவுகளில் நேர்த்தியான வகையில் துளைகள் போட்டார் நான் செம்பு காது வளையங்களை அணிந்து கொண்டேன் யோகி போலே தோற்றமளிக்க வேண்டும் என்னும் எனது பேராசை நிறைவேறியது நம்மை போன்று நாது தலைமுறையினர் எங்கு சென்றாலும் தூணியை ஏற்றி வைத்து இருப்பார்கள் ஆனால் உனக்கு அந்த கட்டுப்பாடுகள் கிடையாது நீ துனியை வைத்துக்கொள்ள வேண்டியதில்லை சிவராத்திரி அல்லது குரு பூர்ணிமா போன்ற விசேஷ தினங்களில் மட்டும் துனியை வைத்துக்கொள்ளலாம் என்று குரு எனக்கு ஆணையிட்டார் உனது காது வளையங்களையும் கழற்றிவிட்டு சாதாரண ஆடைகளை அணிந்து கொள்ளலாம் ஏனென்றால் உனக்கு பிரத்யேகமான கடமை கொடுக்கப்பட்டுள்ளது பூமியில் எல்லாரையும் போல நீயும் வாழ வேண்டும் ஆனால் உணர்வுகளை மட்டும் உயர்நிலையிலேயே வைத்திருக்க வேண்டும் இந்த கணத்திலிருந்து நீ ஒரு நாது வழிமுறையினராகிவிட்டார் எங்கள் நாது தலைமுறையில் நீ மது மதுகர்நாத் எம் எம் என்று அழைக்கப்படுவாய் பாபாஜியின் காலடிகளில் பணிந்தேன் நீண்ட பயணத்தினால் களைத்து போயிருந்தே பகதூர் தூங்கிவிட்டார் நாங்கள் அக்னியின் முன் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தோம் தோழி மடத்தில் இருக்கும் புத்தர் தான் முதன்மையான புத்தர் என்னும் லாமாவின் நம்பிக்கையைப் பற்றி பாபாஜி என்ன என்ன நினைக்கிறார் என்று கேட்டேன் உண்மை என்னவென்றால் பண்டைய காலங்களில் புத்த துறவினர்களும் புத்த ஆலயங்களும் இந்தியா முழுவதும் இருந்தன பத்ரிநாதின் தெய்வம் பத்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் புத்தராக இருந்திருக்கலாம் அதனை ஆதிசங்கர் பத்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் நாராயணனாக மாற்றியும் இருக்கலாம் நாராயணன் வேறு எங்கேயும் பத்மாசனத்தில் அமர்ந்திருக்கவில்லை அதனால் இப்பொழுது என்ன ஆகப் போகிறது புத்தராகவோ அல்லது நாராயணனாகவோ இருப்பதை விட வாழ்க்கையில் தூய்மையுடனும் பக்தியுடனும் இருப்பதுதான் மிக முக்கியம் அந்த ரிங்போஜ் என்கிற ஆத்மா ஆன்மீகத்தில் எந்த அளவு உயர்நிலையில் இருக்கிறான் என்பதை கவனித்தாயா எனவே இந்த மாதிரி ஆட்சேபணத்துக்கு இடமளிக்கும் சர்ச்சைகளில் நாம் ஈடுபட வேண்டாம் என்றும் பாபாஜி மறுநாள் காலையில் அந்த மாலை மலைகளில் உள்ள சிறிய குடிசைகளில் கா மாவட்டை சேர்ந்த மிக உயரமான திபெத்தியர்கள் வசித்து வருவதை பார்த்தேன் தியானத்தில் சற்று மேலே மிகுந்த செல்வத்தை ஒத்த ஒரு திறமையை அவர்களிடம்தான் நான் கண்டேன் உயரமான வில் போல வளையக்கூடிய கம்புகளை வைத்துக்கொண்டு தரையில் நம்பி நீண்ட தூரம் வரை ஏறத்தாழ காற்றினில் பறப்பது போல அவர்கள் பயணம் செய்வதை பார்த்தேன் கம்பின் ஒரு முளையே முனையே தரையில் வைப்பார்கள் ஒருவித மூச்சு பயிற்சியினை செய்து கொண்டே வில் போல வளையும் மறுமுனையே பிடித்தபடி நீண்ட தூரத்திற்கு பறந்து செல்வார்கள் மூன்று நாட்கள் ஓய்விற்கு பிறகு கைலாஷ் செல்வதற்காக கிழக்கு நோக்கி பயணமானோம் மூன்று நாட்களில் டாபா என்றும் கிராமத்தை அடைந்தோம் அங்கே ஒரு புத்தர் ஆலயமும் லாமாக்களின் மடாலயம் இருந்தது நிறைய துறவிகள் அதில் தங்கியிருந்தனர் அருகில் ஒரு பெரிய சந்தை இருந்தது அதில் இந்திய வியாபாரிகள் திபெத்தியர்களுடன் வியாபாரம் செய்து வந்தனர் எங்களால் மேற்கொண்டு பயணம் செய்ய முடியவில்லை ஏனென்றால் எதிர்பார்த்ததும் துரதிருஷ்டமசமானதுமாக ஒன்று நடந்தது நான் நோய்வாய்பட்டேன் எனக்கு பயங்கரமான ஒரு காய்ச்சல் வந்தது அருகில் குண்டமும் போர்த்தி கொள்ள கம்பளிக்கும் இருந்தும் போதும் விட்டுவிட்டு வந்த கடுமையான தலைவலி தலைவலி தலைவலிகளினாலும் குளிர் நடு ங்களினாலும் நான் பாதிக்கப்பட்டேன் எனது யாரோ சமட்டியால் அவதிப்பட்டேன் புத்த மத மடாலயத்தில் இருந்த மருத்துவர் தயாரிப்புகளை கொடுத்து போதும் காய்ச்சல் அப்படியே இருந்தது ஒரு நாள் இரவு கோடாரத்தில் தனியாக மிக அதிக காய்ச்சலுடன் பாதி உணர்வுகளுடன் படுத்திருந்தேன் அப்பொழுது நாய் வெளியால் அவதிப்பட்ட ஊ இடுவது போல சத்தம் கேட்டது கூடாரத்தின் வாசலை நோக்கினேன் கொரிலா போன்ற ஒரு பெரிய நெழல் உருவத்தை பார்த்தேன் மன பிரம்மையால் கனவு காண்கிறானோ என்று நினைத்தேன் கத்த வேண்டும் என்று நினைத்தேன் ஆனால் எந்த சத்தமும் தொண்டையிலிருந்து வெளிவரவில்லை பயத்தில் நடுங்கினேன் மிருகம் போல இருந்த அந்த சிருஷ்டி என்னை நோக்கி வந்தது பத்தே விட்டு சென்றிருந்த வெளிச்சு பார்த்தேன் அது மறுபடியும் வினோதமான சத்தத்தை எழுப்பியவாறே எனக்கு வெகு அருகில் வந்தது திடீரென்னு எனக்கு வாயுக்குள் எத்தனையோ திணித்தது காய்ச்சலாக இருந்தபோதும் வாய்க்குள் திணிக்கப்பட்ட அந்த ஒரு விதமான கொழக்கொழ பொருளின் இனிப்பே சுவைக்க முடிந்தது அந்த உருவம் உடனே திரும்பி கோடாரத்தை விட்டு வெளியே ஓடிவிட்டது வெளியே ஒரு கூச்சலை கேட்டேன் பிறகு பத்தே பகதூர் கோடாரத்தினுள்ளே ஓடி வந்தார் மலை என்றார் அவர் மூச்சிருப்பினூட உங்களுக்கு ஒன்றும் ஆகவில்லையே என்று கேட்டார் மறுபடியும் ஆழமான உறக்கத்து மிகுந்து செல்லும் முன் என்று மட்டும்தான் எனக்கு சொல்ல முடிந்தது அடுத்த நாள் காலையில் பயணம் செய்யும் அளவு என் உடல் நலம் தேறிவிட்டிருந்தது பாபாஜி எந்த முறை கைலாஷ் போக முடியாது என்று கூறிவிட்டார் நீ பல வருடங்களுக்கு பிறகு ஒரு பெரிய குழுவுடன் அங்கே செல்வாய் அப்பொழுது நாம் பத்ர ഇപ്പോഴത് നാം ബദ്രിനാഥിക്ക് തുമ്പിസെം ഒത്തുകൊള്ളേ തവര വേറെ വഴി തെരവില്ലേ പരിതാപത്തുറിയ അന്ന മട്ട കുതിരയെ അമർത്തവാറു നാങ്കൾ തരും ആരംഭിത്തോം വഴിയിൽ ബാബാജി നേട്ട ഇരു ഞാൻ പാർത്തത് എട്ടി താനേ എന്ന് കെട്ടേൻ நல்லது என்று பாபாஜி கூறினார் நாம் அதை பற்றி விவாதிக்க தேவையில்லை ஆனால் நீ பார்த்ததே உனக்குள்ளேயே வைத்துக்கொள் பலர் எட்டியே நம்புவதில்லை அவர்கள் உனக்கு காய்ச்சலினால் உண்டான மனப்பிரமே என்று உத்தி தள்ளிவிடுவார்கள் மறுபடி பத்ரிநாதிற்கு வந்த சேர பதினாறு நாட்கள் பிடித்தன இந்த முறை மற்ற குதிரையின் அமர்ந்தவாறே சுற்றிலுமிருந்து தெய்வீக காட்சிகளை ரசித்து வந்தேன் பனிமலை சிகரங்கள் அழகான ஓடைகள் பனியால் உறைந்த ஏரிகள் உதிக்கும் சூரியன் பனி சிகரங்களில் பட்டு பிரதிபலிக்கும் மாயக்காட்சி போன்றவற்றை ரசித்தேன் பத்ரிநாதை அடைந்ததும் மட்ட குதிரையையும் கோடாரத்தையும் திணப்பி கொடுத்துவிட்டு பத்தே பகதூரிடம் விடை பெற்று கொண்டோம் பாபாஜி அவருக்கு நிறைய வெகுமதிகள் அளித்தார் வந்தே பகுதூறும் அரை மனதுடனே எங்களை விட்டு சென்றார் நான் இப்பொழுது ஏற சாதாரண நிலைக்கு வந்துவிட்டேன் சரண் பாதுகா குகைக்கு திரும்பி வந்ததும் பாபாஜி எனது உடல் நலத்தை தேற்றி முழு ஆரோக்கியத்திற்கு கொண்டு வரும் வந்தார் சில சமயங்களில் எனக்காக சிறப்பு உணவுகளையும் கொண்டு வந்தார் இரண்டு வாரங்களில் குணமாகிவிட்டேன் அப்பொழுது பாபாஜி மலர்களின் பள்ளத்தாக்கான ஹேமகுண்ட் சாஹிபிற்கும் பயணம் செய்ய தயாராக அங்கிருந்து ஐந்து கேதார்களுக்கும் போகலாம் என்று கூறினார் இத்துடன் இந்த எபிசோடு முடிவடைகிறது மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம் நன்றி வணக்கம் ஹரி ஓம்